வணக்கம், welcome to Tiruchendur Sundar. இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில நம்மளோட சப்ஸ்கிரைப் பண்ண ஃபாலோவர்ஸ் வந்து என்னென்ன கேள்விகள் கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு தான் வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் லைன்ல வர்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லி கேட்போம். வணக்கம், எங்க சொல்லுங்க சொல்லுங்க மேடம், உங்க பேர் மேடம்?
நாங்க திருப்பூர்ல இருந்து பேசுறோம். உமா உமா திருமதி உமா. ஓகே, எனக்கு வந்து உமா கல்யாணி.
சொல்லுங்க மேடம், என்ன தகவல் வேணும் மேடம்?
சண்முகர் அபிஷேகத்துக்கும் இந்த ஜெனரல் அபிஷேகத்துக்கும் ஆன்லைன்ல புக் பண்ணும்போது எந்த டைம் எத்தனை நாள்னு தெரியல சார், கொஞ்சம் அது சொல்ல முடியுங்களா? கேக்குதுங்களா?
கேக்குது மேடம். ஆக்சுவலி சண்முகர் அர்ச்சனை ரெண்டு எல்லாமே ஒரு 10 டேஸ்க்குள்ள தான் மேடம் போட்டிருப்பாங்க. இப்போ நீங்க வந்து நெக்ஸ்ட் மந்த் புக் பண்ணா புக் பண்ண முடியாது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 29, அக்டோபர் 10க்குள்ள தான் உங்களுக்கு டேட் போட்டிருக்கும் அபிஷேக டேட்டு.
ஓகே,
10 இல்லைன்னா 5
11 வரைக்கும் புக் ஆயிடுச்சு சார். ஆனா வந்து நம்ம புக் பண்றதுக்கு அடுத்து ஃபர்தரா கேப் இருக்கிற பிளேசஸ்ல வந்து புக் பண்ண முடியல. நெக்ஸ்ட் எனக்கு எப்போ ஓபன் பண்ணுவாங்க? அடுத்து 15 டேஸ்க்கு வருமா இல்ல என்னைக்கு ஓபன் ஆகுங்கிறது?
ஓப்பன் ஆகிறது பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தடுத்து இப்போ ஒவ்வொரு நாளுமே அடுத்தடுத்து எக்ஸிட் ஆகி போயிட்டே இருக்கு மேடம். இப்போ அக்டோபர் 5 வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிளுக்கு. இதை வந்து நாளைக்கு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அக்டோபர் 6 இருக்கும்.
ஓகேங்க.
ஏர்லி மார்னிங் ட்ரை பண்ணுங்க. அதாவது ஒரு ஏர்லி மார்னிங் ஒரு 2 மணி 3 மணி அந்த மாதிரி நான் சொல்றது ட்ரை பண்ணீங்கன்னா கிடைக்கும்.
ஓ ஓ
அதாவது காலையில 12 மணிக்கு ஓப்பன் ஆகும் மேடம். ஏர்லி மார்னிங் ஓப்பன், விடிய காலம் 12 மணிக்கு ஓப்பன் ஆகி ஈவினிங் ஒரு 6 o'clock வரைக்கும் இருக்கும் அபிஷேகத்துக்கு.
சரிங்க, விடிய காலையில.
சண்முகர் அர்ச்சனை 5 மணி வரைக்கும் இருக்கும்.
சரிங்க.
சண்முகர் அர்ச்சனையும் சரி அபிஷேக டிக்கெட்டும் சரி ஆன்லைன்லையும் புக் பண்ணிக்கலாம், ஆஃப்லைன்லையும் வாங்கிக்கலாம்.
ஓ
நீங்கள் ஆஃப்லைன்னா ரொம்ப காம்ப்ளிகேஷன்ஸ் தான், கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சில நாள் கூட்டம் இல்லாத நாட்கள்ல ரொம்ப ரேராக கிடைக்கும். வர்றீங்கன்னா இங்கே.
ஓ, கூட்டமில்லாத நாட்கள்ங்கிறது என்ன சொல்றீங்க நீங்க? திங்கள் புதன் சொல்றீங்களா சார்?
ஆமாம், திங்கள் புதன்னா இந்த வாரம்லாம் இருக்காமா, நெக்ஸ்ட் வீக் வராது. வர்ற வாரம் அக்டோபர் 5க்கு அப்புறம் கொஞ்சம் அந்த அடுத்த வீக் கொஞ்சம் ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாக இருக்கும். அப்போ அபிஷேகம் நீங்கள் சாயங்காலம் காலையில் பார்க்கணுன்னா 6 மணி அபிஷேகம் பார்க்கணும்னா ஒரு 5 மணிக்கு உள்துறை அலுவலகத்தில் போய் கேட்கணும்.
ஓகே
அதே டைம்ல நைட்டுக்கு உண்டான அபிஷேகமுமே 7 மணி அபிஷேகம், அந்த 2 அபிஷேகம் தான் வந்து டிக்கெட்டை வந்து சோல்வ் பண்ணுவாங்க.
ஓகே,
அந்த அபிஷேகத்துக்குமே நீங்கள் கேட்கலாம் அந்த டைம்.
சரி சரி.
அப்படி இல்லை அந்த டைம்ல கொடுக்கலாம், கொஞ்சம் தெளிவு ஒரு 12 மணிக்குள்ள கேட்கலாம். அதே மாதிரி தான் சண்முகர் அர்ச்சனைக்கு அப்படிதான், பிஃபோர் 12 o'clock காலையில மதியம் 12 மணிக்குள்ள கேட்கணும் சண்முகர் அர்ச்சனைக்கு.
ஓகே,
ஆஃப்லைன்ல ஒரு டிக்கெட் தான். அதே மாதிரி சண்முகர் அர்ச்சனை பார்த்தீங்கன்னா 6 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
மதியம் 12 மணிக்கு. ஓ ஓ
அபிஷேகம் பொறுத்தவரை ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு பர்சன் தான்,
ஓகே. அதாவது சண்முகர் அபிஷேகத்துக்கு 6 பேர் வரலாம் இல்லைங்களா சார்?
6 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். சரிங்களா? அபிஷேகத்தை பொறுத்தவரை ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு பர்சன் தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும்.
ஓகே ஓகே, ஒரு பர்சன்.
ஆமா, இன்கேஸ் 10 வயசுக்கு உள்ள கிட்டுனா கூட்டு போகலாம், அவங்களும் ஃப்ரீ தான்.
Okay okay
சண்முகர் அர்ச்சனையும் அப்படிதான், ஃப்ரீ தான்.
okay sir.
10 வயசுக்கு உள்ளவங்க டிக்கெட் கிடையாது.
Okay sir, நீங்க நிறைய அன்னதானங்கள் மற்றவங்களுக்கு சேர்த்து நீங்க செஞ்சு கொடுக்குறீங்க, வேல்ல வச்சு அர்ச்சனை பண்ணி கொடுக்குறீங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்குங்க சார்.
ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி மேடம்.
நல்லா பண்றீங்க. Thank you, thank you sir, thank you.
Okay madam, thank you madam. இப்போ ஒரு காலர் லைன்ல வராங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க சொல்லி கேட்போம்.
ஹலோ.
ஹலோ.
சார் வணக்கம்.
ஹலோ, குட் மார்னிங்ண்ணா.
Good morning, good morning sir. எங்கேருந்து பேசுறீங்க? உங்கள் பேர் என்ன சார்?
நான் அசோக் குமார் சார், ட்ரிப்ளிகேன் சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கள் அசோக்குமார் சார், என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் சார்?
ஒன்றும் இல்லை சார், புதன்கிழமை அங்கே வரோம். தேவஸ்தானம் ரூம் ஆன்லைன் புக்கிங்கா இல்லை அங்கே வந்து தான் பண்ணணுமா சார்?
இல்லை சார், ஆன்லைன் புக்கிங் மட்டும் தான் சார். காட்டேஜஸ் வருங்க சார், தேவஸ்தானத்துக்கு உண்டான காட்டேஜஸ் சார்.
இல்லை, நான் சொல்றது வந்து இந்த கோயில் ரூம் சொல்கிறேன் சார். கோயிலுக்கு கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த ரூம்.
கோயில் உள்ளதான் சொல்கிறேன் நான். கோயில் உள்ளதான் நானும் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அதாவது தேவஸ்தான ரூம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் எப்பயுமே ஆன்லைன்ல தான் புக் பண்ண முடியாது.
அப்படி அது ஆன்லைன் புக்கிங்களா சார் அது?
காட்டேஜ் இருக்குது தேவஸ்தானத்தில். அந்த காட்டேஜ் வந்து இங்கே வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம் கோவிலில் வந்து.
ஓகே.
புதன்கிழமை வர்றீங்கன்னா ரொம்ப கஷ்டம் தான் சார். இந்த புதன்கிழமை நல்லா க்ரௌடாக இருக்கும். அதுபோல் ஹோட்டல் ஆலயமோட கான்டாக்ட் வேணாம்.
புதன்கிழமை தான் சார் வரோம். ஆமாம்.
ஹோட்டல் ஆலயமோட கான்டாக்ட் இருக்குது, அது கோவில் உள்ள ரூம்ஸ் தான். அது இன்னைக்கு வீடியோவில் போட்டிருப்பேனே, இன்னைக்கு அப்டேட் வீடியோவில் போட்டிருப்பேன். ஆமாம் ஆமாம், அது நல்ல கூட்டமாக இருக்கு.
அப்படிங்களா? புதன்கிழமை வந்தால் க்ரௌடாக இருக்குமா, கூட்டமாங்க?
ஹலோ.
சார் வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? உங்கள் பேர் என்ன சார்?
பேர் அஜய் அண்ணா, திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர்ல இருந்து பேசுறேன்.
சொல்லுங்கள் சார், என்ன தகவல் வேணும் சார்?
நாளைக்கு நாங்கள் வர மாதிரி இருக்கு. நான் புதன்கிழமை தரிசனத்துக்கு.
சரிங்க சார்.
டைமிங் என்ன டைமிங் வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்னு கேட்கலாங்கண்ணா. குழந்தைகளோட வரோம்.
ஓ, அன்னைக்கு ஃபுல்லாக கூட்டமாக தான் சார் இருக்கும்.
ஆமாங்கண்ணா. அப்படிங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சரி சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, அதான் கேட்டுக்கலாம்ண்ணா.
ஓகே சார்.
அண்ணா விடிய காலைல ஒரு 5 மணிக்கு வந்து கியூவில் நிற்கிற மாதிரி என்ன கொஞ்சம் ஓரளவுக்கு முடியுமாண்ணா?
எப்படினாலும் 5லேருந்து 6 மணி நேரம் ஆயிடும் சார் தரிசனம் பண்ணுறது.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
Okay sir, okay sir. லைனில் வர்றாங்க, என்ன சொல்கிறாங்க சொல்லி கேட்போம்.
ஹலோ.
வணக்கம் மேடம், சொல்லுங்கள் மேடம்.
ஹலோ. வணக்கம் சார், வணக்கம் சார். சார், எனக்கு ஒரே ஒரு query. இப்போ 16th அன்னைக்கு திருச்செந்தூர் வரணும், தங்கத்தேர் வந்து இழுக்கணும், ப்ளஸ் ரூம் புக் பண்ணணும்.
எங்கேருந்து பேசுகிறீங்க மேடம்?
அது எப்போ சார் ஆன்லைன்? எனக்கு 16th October.
எங்கேருந்து பேசுகிறீங்க மேடம்? உங்கள் பேர் என்ன மேடம்?
இப்போ துபாயிலேருந்து கால் பண்ணுறேன் சார் நான்.
சரி, ஓகே, சொல்லுங்கள் மேடம், என்ன இன்ஃபர்மேஷன் மேடம்?
சந்தியா, பேர் சந்தியா. ஆமாம் ஆமாம். இப்போ 16th அன்னைக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு ரூம் புக்கிங்கும் இப்போ தங்கத்தேர் இழுக்கணும்னா இது ஆன்லைனில் வந்து எப்போ சார் ஓப்பன் ஆகும்?
மேடம் 15thனா உங்களுக்கு இன்னும் ஒரு நாள் நாளைக்கு Check பண்ணி பாருங்கள் தேவஸ்தான ரூம்ஸு.
16th.
சரிங்களா?
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
16th.
இந்தியா டைமுக்கு இப்போ 12 to 5. காலையில் ஏர்லி மார்னிங் 12 மணிக்கு ஓப்பன் ஆகும். ஈவினிங் 5 o'clock வந்து சைட்டில் அந்த டைமுக்குள்ளே, இந்த டைம் டு இந்த டைமுக்குள்ளே தான் மட்டும் நம்ம புக் பண்ண முடியும்.
ஆ சார்.
இப்போ செக் பண்ணி பாருங்க மேடம், ஓப்பனில் தான் இருக்குது. இப்போ திருப்பி அகைன் ஓப்பனில் தான் இருக்குது தங்கத்தேர்.
ஓப்பன் ஆயிருக்கு. ஓகே ஓகே.
ஆமாம், ஓப்பன் ஓப்பனாக
இது தங்கத்தேருக்கும் ஹோட்டலுக்குமே?
ஹோட்டலில் இல்லை மேடம், ஹோட்டல்லாம் கிடையாது. தங்கத்தேர் கோவில் சைட்டில் ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பனில் தான் இருக்குது. 13ஆம் தேதி வரைக்கும் ஓப்பனில் இருக்குது.
13ஆம் தேதி வரைக்கும் ஓப்பன் ஆயிருக்கு. 16th தான் நமக்கு வேணும்.
13ஆம் தேதி வரைக்கும். ஆமாம், 15th வேணும்னா நீங்கள் டெய்லி ரொட்டீனாக ஃபாலோ பண்ணுங்கள்.
16th.
ஒன்று ஒவ்வொரு டேட் முடிகிறப்ப உங்களுக்கு எல்லாமே வரும் உங்களுக்கு அடுத்த. சரிங்களா?
Okay okay sir, done sir, done.
Okay madam.
அண்ணா, நாங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறோங்கண்ணா.
சொல்லுங்கள் மேடம்.
நாழிக்கிணறு ஓப்பன் பண்ணிட்டாங்களாண்ணா? அது குளிக்கிறதுக்கு அலோ பண்ணிட்டாங்களான்னு.
ஒரு பிரச்சனை இல்லை, எப்பயும் போல ஓப்பன்ல தான் இருக்கு. அதுல என்ன குழப்பம் மேடம்?
இல்ல, ஓப்பன்ல இல்ல, அலோ பண்றது இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க போயிட்டு வந்தவங்க.
அப்படிலாம் இல்லை மேடம், கீழே கட்டுமான பணிகள் போயிட்டு இருக்கு.
இல்லைங்களா? சரி,
இப்போ டெம்பரரியா மேல அது ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல வந்து நீங்க நாளைக்கு காலையில குளிச்சுட்டு போகலாம். அதெல்லாம் ஒரு குழப்பமும் இல்லை.
ஓகே.
மீண்டும் கேள்வி பதில் நிகழ்ச்சியில நாளை காலை 10 மணிக்கு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய கோட்டை சுந்தர்.